ஆந்திர பிரதேசத்தைச் சார்ந்த இயக்குனர் ராஜ் ஆர் அவர்கள் இயக்கியுள்ள இருபத்தி மூன்று என்னும் திரைப்படம் தெலுங்கு, தமிழ் மற்றும் இந்தி ஆகிய மொழிகளில் தயாராகியுள்ளது. இன்னும் ஓரிரு வாரங்களில் அந்த திரைப்படம் திரைக்கு வர உள்ளது. அதன் முன்னோட்ட காட்சியை பார்க்கிற வாய்ப்பு இன்று கிட்டியது. இந்த படம் இந்தியாவில் உள்ள எல்லா மொழிகளிலும் மொழி மாற்றம் செய்யப்பெற்று திரையிடப்பட வேண்டும் என்கிற உணர்வை எனக்கு தந்திருக்கிறது. ஆந்திராவில் நடந்த மூன்று உண்மை சம்பவங்களை தழுவி இந்த திரைப்படத்தின் கதையை கட்டமைத்திருக்கிறார் இயக்குனர் ஆர் ராஜு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலே குண்டூர் அருகே உள்ள சுண்டூர் என்னும் கிராமத்தில் ஆகஸ்ட் ஆறாம் நாள் ஒரு படுகொலை நடந்தது. எட்டு தலித்துகள் கொடூரமாக வெட்டி சாய்க்கப்பட்டார்கள். படுகொலை செய்யப்பட்டு கோணிப்பையிலே மூட்டை கட்டி ஆற்றிலே விடப்பட்டார்கள். அழுகிய பிணங்களை பிணக்கூராய்வு செய்ய பணிக்கப்பெற்ற மருத்துவர் அதை கண்ட நிலையில் தற்கொலை செய்து கொண்டார். அந்த உடல்களை தங்கள் ஊரின் மையமான பகுதியிலே அடக்கம் செய்ய வேண்டும் என்று முயற்சித்த dalit மக்கள் மீது காவல்துறை மீண்டும் ஒரு கொடூரமான தாக்குதலை நடத்தியதில், துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் ஒருவர் கொல்லப்பட்டார். இப்படி பத்து பேர் பலியான சம்பவம் சுண்டூர் படுகொலை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணிலே ஒரு பேருந்து எரிப்புச் சம்பவம் நடந்தது. அதில் இருபத்தி மூன்று பேர் அப்பாவி பொதுமக்கள் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டது.
சில்கலூரி சில்கலூரிபேட்டா என்கிற இடத்திலே நடந்த ஒரு துயர சம்பவம்.
Chilakaluripet.
இரண்டு dalit இளைஞர்கள் பேருந்து ஓட்டுநரை மிரட்டி அவர் கையில் இருக்கிற பணத்தை பறிப்பதற்காக முயற்சித்த வேளையில் அவர்களை மிரட்டுவதற்காக பெட்ரோலை பேருந்திலே கொட்டினார்கள். அந்த பேருந்தை ஓட்டியவர் பீடி குடித்து கொண்டிருந்த அவர் அந்த பேருந்து உள்ளே கொட்டப்பட்ட பெட்ரோலில் அந்த நெருப்பை போட அது தீப்பற்றி கொண்டது. ஆனால் அதிலே அந்த இரண்டு பேர் கொலையாளிகள் என்று தீர்ப்பு கூறப்பட்ட சம்பவம். மூன்றாவது ஒரு பாம் பிளாஸ்ட், தனி தனிப்பட்ட ஒரு நபருடைய வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைக்காக திட்டமிட்டு குண்டு வெடிப்பு சம்பவத்தை நடத்தியதில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழக்கிறார்கள். இந்த மூன்று சம்பவங்களையும் இணைத்து இந்த மூன்று சம்பவங்களையும் எப்படி காவல்துறை அணுகியது, நீதித்துறை அணுகியது? இரண்டு சம்பவங்களில் சாதி இந்துக்கள் குற்றவாளிகள், அவர்கள் சுண்டூர் படுகொலையில் தொடர்புடைய குற்றவாளிகள் அனைவரும் நிரபராதிகள் என்று விடுவிக்கப்படுகிறார்கள். குண்டுவெடிப்பு சம்பவத்திலே ஈடுபட்டவர் அதிகாரத்தை பயன்படுத்தி, பணத்தை பயன்படுத்தி நன்னடத்தை விதியின் பெயரில் விடுதலையாகிறார். அவருக்கு இருபத்தி ஆறு பேரை படுகொலை செய்வதற்கு காரணமாக இருந்த குண்டுவெடிப்புக்கு அந்த நபர்தான் குற்றவாளி என்பது தெரிந்தும் அவர் நன்னடத்தை விதியின் அடிப்படையிலே விடுவிக்கப்படுகிறார். தற்செயலாக நடந்த ஒரு எதிர்பாராமல் நடந்த, தற்செயலாக அல்ல, எதிர்பாராமல் நடந்த ஒரு விபத்து தான். வெறுமன பேருந்து ஓட்டுநரை மிரட்டுகிற தொனியில் அவர்கள் நடந்து கொண்ட நிலையில் திடுமென தீப்பற்றி கொண்டதில் இருபத்தி மூன்று பேர் கொல்லப்படுகிறார்கள், உயிரிழக்கிறார்கள். அவர்கள் தொடர்பான வழக்கில் இரண்டு பேர் தூக்கு தண்டனை வரையில் போய் ஞானபீட விருது பெற்ற மகாதேவி
Mahasweta Devi.
மாஸ்வத்தா தேவி
Mahasweta Devi Jnanpith award.
அவருடைய மனித உரிமை ஆர்வலர், அவர் குடியரசுத் தலைவருக்கு கொடுத்த பரிந்துரையின் அடிப்படையில் அந்த இரண்டு பேருடைய மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டு இன்றைக்கும் அவர்கள் சிறையிலே இருக்கிறார்கள். இதுதான் நடந்த மூன்று சம்பவங்கள், உண்மை சம்பவங்கள். இதில் இயக்குனரின் கருத்து, சமூகத்திற்கு சொல்ல விரும்புகிற கருத்து, பணம், ஜாதி, அதிகாரம் ஆகியவைதான் யாவற்றையும் இங்கே தீர்மானிக்கிறது. திட்டமிட்டு படுகொலை செய்தாலும் இந்த மூன்றும் இருந்தால் அவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள். எதிர்பாராமல் நடந்த ஒரு குற்றச்சம்பவத்திற்கு இந்த மூன்றும் பலவீனமான நிலையில் உள்ள தலித்துகள் மரண தண்டனை வரையில் போய் இன்றைக்கு ஆயுள் தண்டனை கைதிகளாக ஆயுள் வரையிலும் உள்ளே இருக்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதிகார வர்க்கம், காவல்துறை, நீதித்துறை இப்படி ஒரு சார்பாக இயங்குகிற நிலையில் எளிய மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்பது india முழுவதும் நிலவுகிற ஒன்றாக இருக்கிறது. இதை சொல்லுகிற அதே வேளையில் குற்றவாளிகள் சிறையிலிருந்து வெளியே வந்தாலும் மீண்டும் அதே குற்றத்தை செய்துவிட்டு சிறைக்கு செல்லுகிற நிலையை சுட்டி காட்டுகிறார். அதிலே ஒருவர் குழந்தையை பாலியல் வன்புணர்வு செய்து தண்டனை கைதியாக இருந்து பிறகு விடுதலை பெற்று வெளியே போகிறார். போன ஓரிரு வாரங்களில் மீண்டும் அதே குற்றத்தை செய்துவிட்டு சிறைக்கு வருகிறார். இதற்கு என்ன காரணம்? திருடுகிறவர்கள் மறுபடியும் மறுபடியும் திருடிவிட்டு சிறைக்கு போவது, பாலியல் வன்புணர்வு குற்றங்களில் ஈடுபடுகிறவர்கள் தண்டிக்கப் பெற்றாலும் மறுபடியும் மறுபடியும் அந்த குற்றத்தை செய்வது தொடர்கிற நிலையில் நீதித்துறை அவர்களை திருத்துவதற்கு, அதுபோன்ற குற்றங்களை செய்ய விடாமல் தடுப்பதற்கு பொறுப்புள்ளதா இல்லையா என்கிற கேள்வியை எழுப்புகிறார். அந்த சிறைத்துறையின் கண்காணிப்பாளராக பொறுப்பிலே இருப்பவர் மனித உரிமை ஆர்வலராக இருக்கிறார். அவர் தன்னுடைய பேராசிரியர் ஒருவரை தொடர்பு கொண்டு சிறையில் இருக்கிற குற்றவாளிகளுக்கு உளவியல் ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு வழிமுறை கோருகிறார். அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் அங்குள்ள கைதிகளுக்கு உளவியல் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான பயிற்சி வழங்கப்படுகிறது. இது போன்ற காட்சிகளை எல்லாம் இந்த திரைப்படத்திலே இயக்குனர் ராஜ் ஆர் அவர்கள் மிக தத்ரூபமாக பதிவாக்கியிருக்கிறார். இதில் கதாநாயகன் பாத்திரமாக நடிக்கிற சாகர், கதாநாயகியாக நடிக்கிற சுசிலா ஆகியோரின் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் நமது உள்ளத்திலே தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. பல இடங்களில் கண்கலங்க வைக்கிறது. சுசீலா திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாகி விடுகிறார். அவள் கர்ப்பமாக இருக்கிற நிலையில் இவன் ஒரு குற்றவாளியாக சிறைக்கு போய்விடுகிறான். அதன் பிறகு அவர்களுக்கு இடையிலே நடக்கிற உணர்ச்சிகரமான சந்திப்புகள், அந்த கருவை கலைக்க முயற்சிக்கிறான். பிறகு அதனால் காதலி சுசிலா உயிரிழக்கவும் நேர்ந்துவிடும் என்று அஞ்சி அதை கைவிட்டு விடுகிறான். குழந்தை பிறந்து விடுகிறது. குழந்தைக்கு தந்தை யார்? அவன் குற்றவாளியாக சிறையில் இருக்கிறான். தாய் யார்? திருமணத்திற்கு முன்பே இந்த குழந்தைக்கு தாயாகிவிட்டால் இப்படிப்பட்ட ஒரு அவப்பெயரோடு இந்த பிள்ளை வளருவதா என்று வேதனைப்பட்ட அவள் அந்த குழந்தையை ஒரு அனாதை இல்லத்திலே ஒப்படைக்கிறாள். அந்த நேரத்தில் அந்த தாய் பாத்திரத்தில் நடிக்கிற சுஷீலாவின் நடிப்பு காண்போர் அனைவரையும் கண்கலங்க வைக்கக்கூடிய அளவுக்கு மிக தத்ரூபமான காட்சியாக இயக்குனர் படைத்திருக்கிறார். அந்த குழந்தை இன்னொரு இடத்தில் அரசு வேலை செய்யக்கூடிய ஒரு பெற்றோரிடத்தில் ஒப்படைக்கப்பட்டு வளர்ந்து வருகிறது. குழந்தையை தத்து கொடுத்துவிட்டு கணவனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று மறு திருமணம் செய்து கொள்ளாமலேயே கணவன் எப்படியும் விடுதலை பெற்று விடுவான் என்கிற எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறாள். அவளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வழக்கறிஞர் புவனகிரி சந்திரசேகர். அவர் சமூகத்தால் உயர்ந்த ஒரு சாதி, அதாவது சமூக பிரிவை சார்ந்தவர், பிராமண வகுப்பை சார்ந்தவர். ஆனால் அவர் ஒரு மனித உரிமை ஆர்வலர். ஒட்டுமொத்த வழக்கறிஞர்கள் இந்த இருபத்தி மூன்று பேர் உயிரிழப்பதற்கு காரணமாக இருந்த இந்த இரண்டு பேருக்கு யாரும் வாதாடக்கூடாது என்று வழக்கறிஞர் சங்கத்தில் முடிவு செய்கிறார்கள். யாரும் அவர்களுக்காக, அந்த இரண்டு பேருக்காக வாதாட தயாராக இல்லை. நீதிபதி ஆர்டிக்கிள் டுவெண்ட்டி செகண்ட் இருபத்தி ரெண்டாவது உறுப்பு எண், எவ்வளவு மோசமான குற்றவாளியாக இருந்தாலும் அவர்களுக்கு வாதாடுவதற்கான வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற உரிமையை தருகிறது. அதை சுட்டி காட்டுகிறார். அந்த நேரத்தில் புவனகிரி சந்திரசேகர் என்கிற வழக்கறிஞர் வழக்குரைஞர் நான் அவர்களுக்காக வாதாடுகிறேன் என்று தலையிட்டு வாதாடினாலும் கூட அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. அந்த குற்ற உணர்வோடு இருக்கிற அவர் கதாநாயகன் சாகருடைய மனைவி சுசீலாவை அவள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இந்த குற்ற பாதிக்கப்பட்டவர் தரப்பில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களால் தாக்கப்பட்ட நிலையில் இந்த வழக்கறிஞரை தேடி அடைக்கலம் வருகிறாள். அவளை அந்த குடும்பத்தினர் ஏற்றுக்கொண்டு, அவள் ஒரு dalit பெண்மணியாக இருந்தாலும் அவளை அரவணைத்து கொண்டு அவள் விரும்புகிறபடி படிக்க வைத்து அவளை ஒரு செவிலியராக, நர்ஸாக ஆளாக்கி விடுகிறார்கள். அவர் அந்த பெண்மணி கடைசி வரையில் தன்னுடைய கணவனை காப்பாற்ற வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தியதன் அடிப்படையில் சந்திரசேகர் எடுத்துக்கொண்ட முயற்சியின் விளைவாகத்தான் ஞானபீட விருது பெற்ற மேற்கு வங்கத்தை சார்ந்த பெண்மணி, அவர் ஒரு இடதுசாரி சிந்தனையாளர், மனித உரிமை ஆர்வலர், அவர் அன்றைக்கு ஜனாதிபதியாக இருந்தவரிடத்தில், சங்கரதயாள் சர்மா அவர்களிடத்திலே, படத்தில் அது வரவில்லை, குடியரசுத் தலைவரிடத்திலே அந்த மனுவை கொடுக்கிறார். அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நிலையில் உச்ச நீதிமன்றம் அவருக்கு தூக்கு தண்டனையை ரத்து செய்கிறது. அந்த சாகருக்கும் அவருடன் இருந்த தாஸ் என்பவருக்கும் தூக்கு தண்டனை ரத்து செய்யப்படுகிறது. அதன் பிறகு அவர்கள் சிறையில்தான் இருக்கிறார்கள். அந்த புவனகிரி சந்திரசேகர் பின்னர் புற்றுநோயால் காலமாகி விடுகிறார். இந்த காட்சிகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து, ஒருபுறம் சிறை என்பது வெறும் வதை கூடமாக இருக்கக்கூடாது, குற்றவாளிகள் யாராயிருந்தாலும் அவர்களை உளவியல் ரீதியாக திருத்தி அவர்கள் மறுபடியும் சமூகத்திற்குள்ளே அங்கீகரிக்கப்பட வேண்டும், அவர்கள் மீண்டும் மீண்டும் குற்றமிழைக்காமல் தடுக்கப்பட வேண்டும், சமூகமும் அவர்களை குற்றவாளியாகவே பார்க்கிற அந்த அணுகுமுறையை கைவிட வேண்டும் என்கிற போதனையை இந்த திரைப்படத்தில் மிக ஆழமாக முன்வைத்திருக்கிறார். அது வரவேற்க வேண்டிய ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு காட்சி அமைப்புகளாக உள்ளன. இரண்டாவது, முதலிலே நான் சொன்னதைப் போல பணம், சாதி, அதிகாரம் ஆகியவற்றில் பலவீனமாக உள்ளவர்களுக்கு இங்கே அநீதிதான் பரிசாக கிடைக்கிறது என்கிற உண்மை, கசப்பான உண்மையையும் பதிவாக்கியிருக்கிறார். இயக்குனர் ஆர் ராஜ் அவர்களின் இந்த திரைப்படம் அனைத்து மொழிகளிலும் மொழியாக்கம் செய்யப்பெற்று எல்லா மக்களும் பார்க்கக்கூடிய அளவுக்கு, எல்லா மொழி பேசக்கூடிய மக்களும் பார்க்கக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நான் உணர்கிறேன். ராஜு ஆர் அவர்களை நெஞ்சார பாராட்டுகிறேன். இன்னும் இது போன்ற சமூகம் சார்ந்த, அறம் சார்ந்த நல்ல திரைப்படங்களை அவர் நமக்கு வழங்குவார் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். இது தமிழில் மொழியாக்கம் செய்யப்பட்ட படமாக இருந்தாலும் கூட அந்த உணர்வே இல்லாத அளவுக்கு மிகச் சிறப்பாக தமிழில் வசனம் எழுதியிருக்கிறார்கள். அவர்களுடைய உச்சரிப்பும் கூட இது ஒரு டப்பிங் என்று எண்ண எண்ண முடியாத அளவுக்கு மிகச் சிறப்பாக வந்திருக்கிறது. மொழியாக்கம் செய்தவர்களையும் இந்த நேரத்தில் நான் பாராட்டுகிறேன். இந்த திரைப்படம் வெற்றி பெற என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
You brought out very nicely. No?
ம் ம் ம்
You brought out very nicely. More than the director's movie.
மும்மொழி கொள்கை எதிராக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வர நிலையில தமிழக பாஜக இரண்டு நாட்களாக கையெழுத்து இட்டு வராங்க.
Fully, fully explained.
ம்
மும்மொழி திட்டத்தை ஆதரித்து தமிழக பாஜக கையெழுத்து ரெண்டு நாளாக பண்ணிட்டு வராங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
ஹிந்தியை தாய்மொழியாக கொண்டு இந்தி பேசக்கூடிய மக்களிடையே மும்மொழி கொள்கை நடைமுறையில் இருக்கிறதா என்பதை தமிழ்நாடு பாஜகவினர் முதலில் உறுதிப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டிலே மும்மொழிக்காக கையெழுத்து இயக்கம் நடத்துகிறவர்கள் உத்தரப்பிரதேசத்திலே மும்மொழி பின்பற்றப்படுகிறதா? இந்தி, இங் ஆங்கிலம் தவிர வேறு ஏதேனும் இந்திய மொழி அல்லது தென்னிந்திய மொழி அங்கே கற்பிக்கப்படுகிறதா, அவர்கள் கற் கற்கிறார்களா என்பதை அவர்கள் முதலில் தெளிவுபடுத்தட்டும். அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள குழந்தைகளுக்கு மூன்று மொழியை க கட்டாயம் கற்க வேண்டும் என்கிற ஒரு சுமையை திணிக்க முயற்சிக்கிறார்கள். இது கூடுதலாக மொழியை கற்றுக்கொள்வதன் மூலம் அவர்கள் பெரிய ஞானிகளாக வளர்ந்து விடுவார்கள் என்பதை போன்ற தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். இந்தியை கற்றுக்கொண்டால் இந்தியாவிலும் வேலை கிடைக்கும், உலகமெங்கும் வேலை கிடைக்கும் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை, பொய்யான தோற்றத்தை உருவாக்க பார்க்கிறார்கள். இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வருகிறார்களே தவிர இந்தியை படித்த யாருக்கும் இந்தி பெல்ட் என்கிற பகுதியிலே வேலை கிடைக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்தி இந்தியாவின் ஒரே அலுவல் மொழியாக மாற வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். இருபத்தைந்து அல்லது ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் india இந்தி பேசும் தேசம் என்பதை உறுதிப்படுத்துவது அவர்களின் செயல் திட்டங்களில் ஒன்று. ஒரே தேசம் ஒரே மொழி என்பதுதான் அவர்களின் உண்மையான இலக்கு. அதற்காக நம் மீது இந்தியை திணிக்க பார்க்கிறார்கள். india முழுவதும் இருமொழி கொள்கையே போதுமானது. அப்போதுதான் இந்திய ஒருமைப்பாடு உறுதிப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.